உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரி அனைவருக்கும் குழந்தை வரம் கூடிய விரைவில் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நான் ராமர் ராமாயண கதைகள்னாலே சுவாரஸ்யமாக கேட்போம். அதில் நம்மளுக்கு தெரிஞ்சது தெரியாத தெரிஞ்சதை காட்டிலும் தெரியாத கேட்குறப்ப இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி வந்து நான் வந்து ஒரு சிலதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற போகிறேன். தசரதனுக்கு வந்து நான்கு பிள்ளைகள் பிறந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான்கு பிள்ளைகள் தான். ஏன்னா ஒருவர் அவர் நான்கு பிள்ளை தானே கேட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. தசரன் கேட்டது என்னவோ ஒரு பிள்ளை தான். இன்னொருவர் வந்து தனக்கு பின்னாடி நாட்டை ஆளணும் தான் நல்கதி அடையணும் அப்படின்னு உதவணும் அப்படின்னு தசரது கேட்டது ஒரு பிள்ளை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தேவர்கள் கேட்டதும் ராவண வதம் செய்ய ஒரு ராமனை தான் கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நான்கு பிள்ளைகள் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு ஆன்மீக பேச்சாளர் ஒருவர் சொல்கிறாரு, கொடுத்த விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நான்கு வகையான தர்மங்கள் உண்டு. நான்கு வகையுமே தர்மங்களையும் மக்களுக்கு அனுசரித்து காட்டுவதற்காகத்தான் அந்த நான்கு சகோதரர்களும் தோன்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தவிர ராமனை வ வதம் செய்யவோ மட்டுமல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு வகையான தர்மங்களில் முதலாவது சாமானிய தர்மம். அதாவது பிள்ளைகள் பெற்றோரிடம், சீடன் குருவிடம், மனைவி கணவனிடமும் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்றது மாதிரியான சாமானிய தர்மங்கள் தான் முதது. இதை வந்து அனுசரித்து நடந்து காட்டியவன் தான் ராமன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமானிய தர்மங்களை ஒழுங்காக செய்து வந்தால் கடைசியில் இறைவன் அடி சேர்ந்து ஒரே ஒன்றே நிரந்தரம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. மற்ற எது சாஸ்வதம் அல்ல அப்படின்ற ஒரு நினப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் குலசேகர ஆழ்வார் வந்து இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அப்படின்னு கூறியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது சேஷ தர்மம், தாமரை போன்ற உள்ள பாதங்களை சுற்றி நான் தேன்வெண்டு போல வந்து கொண்டிருக்க வேண்டும் என்றாராம் கிருஷ்ணாலீலா த தரங்கினி ஆ ஆசிரியர். இதைத்தான் அனுசரிக்க கா அனுசரித்து காட்டினார் லகுவன். மூன்றாவது விசேஷ தர்மம், அதாவது தூரத்தில் இருந்து கொண்டு எப்போதும் இறைவனை ஞாபகத்துடன் இருப்பது சேஷ தர்மத்தை விட விசேஷ தர்மம் கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகவானுக்கு வந்து பக்கத்தில் இருந்து கொண்டு அதாவது அவங்க பக்கத்தில் இருந்து இருக்கு இருப்பது வந்து கஷ்டம் இல்லை, ஆனால் தூரத்தில் இருந்தபடி அவர் நினைக்கிறது கடினம். அதைத்தான் செய்து காட்டியவன் பரதன் சொல்கிறாங்க. நாலாவது வந்து விசேஷ தர தர்மம் அப்படின்றாங்க. இறைவனை விட அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்கிறது தான் தர்மம் அப்படின்னு இதை கடைப்பிடிச்சி காட்டியவர் தான் சத்ருகனன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பரதனை விடாமல் பின்பற்றி அவனுக்கு தொண்டுகள் செஞ்சுருக்காங்க, தொண்டு அவன் தொண்டுகள் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி நான்கு வகையான தர்மங்கள் வந்து கடைபிடித்து மக்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இறைவன் வந்து நான்கு அவதாரங்களாக தோன்றினார்னு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு ஒரு ஞானி. உண்மையிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தர்மங்களோட அர்த்தங்களை புரிய வச்சுட்டாங்க. நம்ம வந்து இதில் எந்த வகைன்னு தெரியாது, ஏன்னா நம்ம கடவுள் கிடையாதுன்றதுனால என்னன்னு தெரியலை. நன்றி.